சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், ஸ்டாலினுக்கு அது காலையிலே அதிர்ச்சி. திமுகவின் முக்கிய தொகுதியில் போட்டியிடும் பிரேமலதா அவர்கள் வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 5 மாதங்கள் மட்டுமே உள்ளதால் இதுவரை தேமுதிக கூட்டணி பற்றிய எந்த அறிவிப்பையும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வெளியிடாமல் இருக்கிறார்கள். சமீபத்தில் தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்த நிலையில் ஜனவரி மாதத்தில் கடலூர் மாநாடு நடைபெறும் சமயத்தில் கூட்டணி குறித்த அறிவிப்பு வெளியிடப்படும் என பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவித்திருந்தார். அதற்கு முன்பாக அல்லது அதற்கு பிறகு கூட கூட்டணி குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் சஸ்பென்ஸாக அவர் தெரிவித்திருந்தார். அனைத்து கட்சிகளுடனும் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் நிலையில் விரைவில் தேமுதிக கூட்டணி குறித்து அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில்தான் திமுக அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனின் மதுரை மத்திய தொகுதியில் தேமுதிக பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் போட்டியிட வேண்டும் என அவரது தொண்டர்கள் மத்தியில் கோரிக்கை எழுந்ததாம். இதனைத் தொடர்ந்து மதுரை மத்திய தொகுதியில் பிரேமலதா விஜயகாந்த் போட்டியிட வேண்டும் என அவர் தலைமையில் மதுரையில் நடைபெற்ற தேமுதிக பூத் கமிட்டி முகவர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தான் 2026ஆம் ஆண்டு நடைபெற தேர்தலில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக தேமுதிக பிரேமலதா அவர்கள் கண்டிப்பாக இந்த முறை தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்த மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.